ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றோம். இன்றைய தினம் 404வது நாமாவளியாக ஓம் த்விஷட்புஜாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி 12 கைகளை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமானுடைய திருமேனி தத்துவங்களை எல்லாம் பார்த்தோம். அதில் முருகப்பெருமான் ஒரு முகமாக இருக்கும் பொழுது 2 கைகளோடு இருப்பார், பாலமுருகனாக இருப்பார். 4 கரத்தோடு இருப்பார் சுப்பிரமணிய சுவாமியாக. 6 முகத்தோடு இருக்கும் பொழுது அவருக்கு 12 கரங்கள். இந்த 12 கரங்கள் அப்படின்றது 12 ஆயுதங்களை தாங்கி நமக்காக அனுகிரகம் பண்ணுறார். இந்த 12 கரங்களிலும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை தியான ஸ்லோகம் அழகாக வர்ணிக்கும். வந்தே சிந்தூர காந்திம் சரவிபினபவம் ஸ்ரீமயூராதிரூடம் ஷட்வக்திரம் தேவநாதம் மதுரிபுதனயா வல்லபம் துவாதசாட்சம் சக்திம் பாணம் கிருபாணம் துவஜமபி ச கதா சாபயம் சவ்யஹஸ்தைः சாபம் வஜ்ரம் சரோஜம் கடகமபி வரம் சூலமன்யைர்ததானம் அப்படின்னு அவருடைய ரூப தியானம் வர்ணிக்கிறது. அவர் 12 கைகள்லையும் 12 விதமான ஆயுதங்களை சுவாமி வச்சுட்டுருக்கார். இதெல்லாம் ஒன்று ஒன்று தத்துவங்கள். இப்போ முருகப்பெருமான் கையில் நிறைய ஆயுதங்கள், அதில் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு தத்துவார்த்தமானது. சூலம் அப்படின்னா ஆக்கல், காத்தல், அழித்தல். பாசம் அப்படின்னா பிணைப்பு குறிக்கக்கூடியது. அங்குசம் ஆணவ கட்டுப்பாட்டை குறிக்கக்கூடியது. கட்கம் அறியாமையை போக்கக்கூடியது. கேடயம்னா தர்மத்தை காக்கிறத சொல்லக்கூடியது. பரசுனா சத்தியத்தை சொல்லக்கூடியது. தண்டம்னா நீதியை சொல்லக்கூடியது. வஜ்ரம்னா சிவசக்தி சேர்க்கையை சொல்லக்கூடியது. குலிஷம்னா நேர்மை. சங்குனா ஒளி. சக்தினா வலிமை. கத்தினா வீரத்தை சொல்லக்கூடியது. கதைனா பலத்தை சொல்லக்கூடியது. சக்கரம்னா ஒளி. கலப்பைனா மல நீக்கம். தோமரம்னா வினை பொடியாகுதல். அப்படி ஒவ்வொரு ஆயுதத்துக்கும் ஒரு தத்துவமானது இருக்குது. அப்படி இறைவன் தத்துவ பொருளாக இருந்து உயிர்களிடத்தில் ஒவ்வொரு நிலைகளை மாற்றி அந்த உயிர்களுக்கு அனுகிரகம் பண்ணுறார். கருணையே வடிவமானவர் இறைவன். அப்போ இந்த ஆயுதங்களெல்லாம் தாங்கியிருக்காரே அப்படின்னா அத்தனை ஆயுதங்களும் நம்மளுடைய அறியாமையை போக்கி ஞானத்தை உண்டாக்கக்கூடிய தத்துவார்த்தமானது. அதை தான் முருகப்பெருமான் 12 கைகளோடு இருக்கார் அப்படின்னா அந்த 12 கைகளாலும் நம்மளை அணைத்து அனுகிரகம் பண்ணக்கூடியவன்று அதனுடைய தத்துவம். இதை தான் 12 கைகள் உடையவருக்கு நமஸ்காரம்னு முருகப்பெருமான் இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் விஷட்புஜாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.